பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திருப்பெயராலே ஆமென். எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை வேளையில எங்களுக்காக வைத்திருக்கிற உம்முடைய ஆவிக்குரிய சத்தியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் காத்திருக்கிற எங்கள் அனைத்து பேரின் இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையில் காலைதோறும் புதிது தியான வேளைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நேரலையில் இந்த நாடினுடைய செய்தியை கேட்பதற்காக வாஞ்சையாய் காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்தல் சொல்லி நான் வரவேற்கிறேன். கடந்த திங்கட்கிழமையிலிருந்து ஒரு தொடர் செய்தியை நாம் துவங்கினோம். வேதாகமத்தில் ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் எத்தனையோ பேர் ஜெபித்திருக்கிறார்கள். அந்த ஜெபங்களுக்கெல்லாம் மூன்று விதமான பதில் கிடைத்திருக்கிறது. ஒன்று எஸ், இரண்டாவது நோ, மூன்றாவது வெயிட். இப்படி நோ என்று, இல்லை என்று நிராகரிக்கப்பட்ட ஊழியக்காரர்களுடைய ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆபிரகாமுடைய ஜெபம், மோசேயினுடைய ஜெபம், தாவீதினுடைய ஜெபம், எலியாவின் ஜெபம், யோனாவின் ஜெபம் என்று சிந்தித்தோம். இன்றைக்கு அதனுடைய நிறைவு பகுதியாக நிராகரிக்கப்பட்ட பவுலடிகளாரின் ஜெபத்தை குறித்து இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த உலகம் பார்த்த கர்த்தருடைய ஊழியக்காரர்கள்ல இந்த கிறிஸ்தவம் உருவானதற்கு பிறகு இந்த உலகம் பார்த்த கிறிஸ்தவ ஊழியர்களில, மிஷினரிகளில பவுலை போல ஒரு ஊழியக்காரனை இந்த உலகம் என்ன செய்யவில்லை, பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு ஊழியக்காரர் பவுலடிகளார். இந்த பவுலடிகளார் கர்த்தருடைய ஊழியத்தை மிக மிக வல்லமையாக உலகமெங்கும் அவர் சென்று கர்த்தருடைய ஊழியத்தை அவர் நிறைவேற்றினார்.
பவுலுடைய ஊழியத்தை குறித்து பேசுவதானால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஊழியத்தை செய்தவர் பவுல். ஆனால் அந்த கர்த்தருடைய ஊழியக்காரருடைய வாழ்க்கையில அவருடைய சரீரத்துல அவருக்கு ஒரு முள் இருந்தது என்று சொல்லி அவரே சொல்லுகிறார். கொரிந்து திருச்சபையாருக்கு எழுதுகிற போது உள்ளம் திறந்து பவுலடிகளார் தன்னை பற்றிய ஒரு தனிப்பட்ட ஒரு பலவீனத்தை பற்றி கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே, சமூகத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, உடம்புல ஒரு பலவீனம் இருக்கிறது என்று சொன்னால் அதை பெரும்பாலும் மற்றவர்களுக்கு தெரியாமல் என்ன செய்யணும், பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவோம். ஏன்னா தெரியுமா அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த வியாதி நிமித்தம் மற்றவர்கள் எங்களை என்ன செய்வாங்க, குறை கூறுவார்கள் அல்லது தாழ்வாக நினைப்பார்கள் என்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளும் இருப்பது உண்டு. அது தவறல்ல. யாராவது சுகவீனங்களை கேள்விப்பட்டு வீட்டுக்கு போய், என்னக்கா உனக்கு இந்த பிரச்சனையாமா, யார் சொன்னது இப்படி கேட்பாங்க. நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்படி ஒரு போல்டா சொல்லுவதை நிறைய பேர் வாழ்க்கையில நாம் என்ன செய்யறோம், பார்த்திருக்கிறோம். சிலருடைய சுகவீனத்தை போய் விசாரிப்பது சிலருக்கு என்ன செய்யாது, பிடிக்காது. எதுக்கு வந்த இப்படி கேட்கிற மக்கள் உண்டு இல்லையா? இந்த சூழலில் கர்த்தருடைய ஊழியக்காரன், வல்லமையான ஊழியக்காரன், அவருடைய வார்த்தைகள் பலமுள்ளவைகள். அந்த காலகட்டத்தில் உலகமெங்கும் சென்று ஜீவனுள்ள ஆண்டவர் இயேசு என்று சொல்லி வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தவன், அநேகரை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தினவன், அநேக திருச்சபைகளை உருவாக்கின ஒரு கர்த்தருடைய மனிதன் சொல்லுகிறார், என் சரீரத்துல எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது என்று மிக வெளிப்படையாக பவுலடிகளார் எழுதுகிறார். எழுதிவிட்டு சொல்லுகிறார், அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்துல வேண்டிக் கொண்டேன். நான் மூணு முறை சாமி கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இந்த முள்ளை என்னை விட்டு என்ன செய்யும், எடுத்து போடுவையா. இந்த முள்ளை சுமந்து கொண்டு, இந்த முள்ளை தாங்கிக் கொண்டு ஊழியத்திற்காக ஓடுவது எனக்கு எப்படி இருக்கு, கஷ்டமா இருக்குயா. இந்த முள்ளை என்னை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லி மூன்று முறை நான் கேட்டேன். ஆண்டவர் என்ன பதில் சொல்லுகிறார்? என் கிருபை உனக்கு போதும்.
உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் பவுலுக்கு பதில் சொல்லுகிறார். பவுலை பற்றி திருமறையின் மூலமாகவும் கிறிஸ்தவ வரலாற்றினுடைய அடிப்படையிலும் நாம் பார்க்கிற போது, பவுலடிகளார் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மிக மிக வலிமையானது. Saint Paul was spiritually strong and theologically vibrant. பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் மூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் பவுல் தன்னை பற்றி மிக பெருமையாக பெருமிதமாக பேசுவதை பார்க்கலாம். நான் யார் தெரியுமா? எபிரேயரில் பிறந்த எபிரேயன், பக்தி வைராக்கியத்தின்படி நான் யார்? பரிசேயன், கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவன், கமாலியேலின் பாதப்படியில் இருந்து திருமறையை கற்றவன். இப்படி தன்னை பற்றி மிக அழகாக அவர் பேசுவதை பார்க்கலாம். Paul was spiritually strong, theologically vibrant. ஆவிக்குரிய வாழ்க்கையில மிக மிக பலமாய் இருந்த ஒரு மனிதன், ஆண்டவரை பற்றிய அறிவிலே தேறினவனாய் இருந்தவர். ஆனால் சரீரத்திலே அவர் மிகவும் பலவீனமானவர். But physically he was very weak. அவரை பற்றி சொல்லுகிற போது ஒரு குள்ளமான ஒரு உருவம், இவ்வளவுதான், ஒரு குள்ளமான ஒரு உருவம், தலையெல்லாம் மொட்டை தலையா இருக்கிற ஒரு மனிதன். இந்த புருவம் ரெண்டும் ஒன்றாக ஜாயின் பண்ணி இருக்கும், இணைந்து இருக்கும். இந்த மூக்கு அப்படி கொஞ்சம் வளைஞ்சிருக்கும், கால்கள் ஒரு மாதிரி தள்ளாடும். இப்படிப்பட்ட ஒரு தோற்றமுடையவன் தான் பவுல். அதை பவுலே சொல்லுகிறார். இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பவுல் எழுதுகிற பொழுது தன்னை பற்றி சொல்லுகிறார். அவனுடைய நிருபங்கள் பார யோசனையும் பலமுள்ளவைகள், சரீரத்தின் தோற்றமோ பலவீனமும் வசனமும் அற்பமாய் இருக்கிறது என்கிறார்களே. பவுலே சொல்றார், என் தோற்றம் எப்படிப்பட்ட தோற்றம்? ஒரு பலவீனமான ஒரு தோற்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் உலகமெங்கும் பயணப்படுகின்ற எத்தனையோ தேசத்து மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய பாரத்தோடு பயணிக்கிற பவுலுக்கு இந்த சரீர பலவீனம் எப்படி இருக்கு? முள்ளா இருக்கு. அது அவரை குட்டுகிற சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று பவுல் எழுதிட்டு ஆண்டவரிடத்துல கேட்கிறார், ஆண்டவரே, இந்த சரீர பலவீனம் என்னை விட்டு நீங்கி போகட்டும், என்னை விட்டு நீங்கி போகட்டும்.
ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இல்ல, உன் பலத்தில என் பலன் பூரணமாய் விளங்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்திலே வாழ்ந்த பொழுது நிறைய பேரை ஆண்டவர் இயேசு நேரடியாக போய் சந்திக்கிறார். சந்தித்து அவர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் சுகமடைய விரும்புகிறீர்களா? முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்துகிற மனுஷனை பார்த்து கேட்கிறார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? ஆண்டவர் கேட்டு சுகத்தை கொடுக்கிறார். சிலர் ஆண்டவர் இயேசுவை நேரடியாக வந்து சந்தித்து, ஆண்டவரே என்னை என்ன செய்யணும், குணப்படுத்த வேண்டும். யவீரு ஆண்டவரிடத்தில் வருகிறார், என் மகள் கொடிய வியாதினாலே துன்பப்படுகிறாள், நீர் வந்து என் மகளை என்ன செய்யணும், குணப்படுத்த வேண்டும். நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரன் பலவீனமா இருக்கும் போது ஆள் அனுப்பி சொல்லுகிறார், என் வேலைக்காரன் சுகப்படுத்த வேண்டும். ஆக இயேசு சென்று அநேகரை சுகப்படுத்தி இருக்கிறார். இயேசுவிடத்திலே வந்து அநேகர் சுகத்தை பெற்றிருக்கிறார்கள். சிலருடைய பெயர்களும் அதில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நற்செய்தி நூலிலே எழுதப்பட்டும் இருக்கிறது. யவீருவின் மகள், பேதுருவின் மாமி, பர்த்திமேயு, இப்படி பெயரோடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மனிதர்களுடைய பிந்தைய வாழ்க்கை, சுகம் பெற்றதற்கு பிறகு அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? பைபிள் ஏதாவது குறிப்பு இருக்கா? குறிப்பு இல்லை. சுகம் பெற்றார்கள், இனி பாவம் செய்யாதே போ, சமாதானத்தோட போ, நான் செய்தது எல்லாருக்கும் சொல், நீ யாருக்கும் சொல்லாதே, இப்படித்தான் பைபிள்ல வாசிக்கிறோம். ஆனால் பலவீனத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் அதன் பிறகு என்ன செய்தார்கள் என்ற பதிவுகளை திருமறையில நாம் வாசிப்பது இல்லை. இந்த பவுலுக்கு கர்த்தர் கொடுத்த இந்த நிராகரிக்கப்பட்ட பதில், இல்ல உனக்கு சுகம் கிடையாது, என் கிருபை உனக்கு போதும். உனக்கு சுகம் கிடையாது, உனக்கு என்ன உண்டு? கிருபை மாத்திரமே உண்டு. இப்போ ஒரு கேள்வி வருகிறது, உடல் சுகமா, அற்புத கிருபை தருகிற பலனா? ஊழியக்காரனுக்கு, விசுவாசிக்கு எது மிக மிக முக்கியமானது? உடல் சுகமா? உடம்பு நல்லா இருந்தா தானே ஓடி ஆடி வேலை செய்ய முடியும். உடம்பு நல்லா இருந்தா தானே பல இடங்களுக்கு டிராவல் பண்ண முடியும். போற இடத்துல எல்லாம் சுகவீனத்துல படுத்துட்டோம்னா எப்படி போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது? ஆண்டவர் எங்களை மூன்று ஆண்டுகள் துபாய் தேசத்துல பணி செய்ய ஆண்டவர் அழைத்து போனார். போகும்போது நான் ஆண்டவரிடத்துல ஒரே ஒரு ஜெபத்தை நான் கேட்டேன். ஆண்டவரே, ஒரு புதிய தேசத்துக்கு போகிறேன், போகிறோம். அந்த தேசத்துல அந்த மக்கள் எங்களை அழைத்திருக்கிறார்கள், நாங்கள் போகிறோம். இந்த மூன்று ஆண்டுகள் அந்த தேசத்துல இருக்கிற காலங்கள் எல்லாம் ஆண்டவரே என்னுடைய சரீரத்தை நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும், எந்த பலவீனமும் எனக்கு வரக்கூடாது, என் நிமித்தம் அந்த சபையார் எந்த விதத்திலும் துன்பப்படக்கூடாது. இப்பொழுது எவ்வளவு ஆரோக்கியமாக என்னை அழைத்து செல்கிறீரோ இதே சுகத்தோடு பலத்தோடு திரும்பவும் என்னை அழைத்து வர வேண்டும். மூன்று ஆண்டுகள் சின்ன சின்ன பலவீனங்கள் வந்ததுண்டு. ஆனால் கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஆண்டவர் மூன்று ஆண்டுகளும் என்னை அற்புதமாய் பாதுகாத்தார். என்னுடைய ஃபேர்வெல்ல நான் பேசும்போது அதைத்தான் சொன்னேன். நான் ஆண்டவரிடத்தில் கேட்ட அந்த ஒரே ஒரு ஜெபம், அந்த ஒரு ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து நல்ல சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு கர்த்தருடைய ஊழியத்தை இந்த தேசத்திலே செய்வதற்கு ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்தார், ஆண்டவர் கிருபையை தந்தார் என்று சொல்லி நன்றி சொல்லி அந்த தேசத்திலிருந்து நான் திரும்ப ரத்தினபுரிக்கு நான் வந்தேன். வேதாகமத்தில் கர்த்தருடைய ஊழியக்காரன் தன்னுடைய தனிப்பட்ட பலவீனத்திற்காக கேட்டு நிராகரிக்கப்பட்ட ஒரே ஊழியக்காரன் பவுலடிகளார் இல்லையா? எசேக்கியா ராஜா போய் கேட்கிறார், ஆண்டவர் என்ன செய்கிறார்? சுகத்தை கொடுக்கிறார். முதல்ல வேண்டாம் அப்படின்னாரு, அடுத்தது என்ன செய்யறாரு? கொடுத்துட்டார். ஆனால் இங்கே பவுலுக்கு சொல்லுகிறார், இல்ல, என் கிருபை உனக்கு போதும். ஏன் பவுலடிகளார் இனி வரப்போகிற ஊழியக்காரர்களுக்கு, வரப்போகிற விசுவாசிகளுக்கு, வரப்போகிற சந்ததிக்கு கர்த்தர் ஒரு அடையாளமாக ஆண்டவர் வைக்கிறார். Paul was a sign for the upcoming missionaries and the upcoming believers. இனி வருகின்ற மக்களுக்கு பவுலடிகளாரை ஒரு அடையாளமாக வைக்கிறார். பலவீனங்கள் மத்தியிலும் குறைவுகளின் மத்தியிலும் கடவுளுக்காக வைராக்கியமாய் ஊழியத்தை செய்ய முடியும். சரீரத்தில் பலன் இருந்தால் மட்டும் அல்ல, உன் பலவீனத்தின் மத்தியில, உன் குறைவுகளின் மத்தியில, உன்னுடைய வெறுமையின் மத்தியில, தனிமையின் மத்தியில, you can do the Lord's mission wonderfully. அற்புதமாய் உன்னாலே ஊழியத்தை செய்ய முடியும். அதற்கு நான் சாட்சியாய் இருக்கிறேன், அதற்கு பவுல் சாட்சியாய் இருக்கிறார் என்று சொல்லி பவுலடிகளாரை ஒரு அடையாளத்தோடு கூட வைத்தார். பவுலை பற்றி வாசிக்கிற போது, அவரை பற்றி தியானிக்கிற போது சில உண்மைகளை நான் கற்றுக்கொண்டேன். அதை இந்த கால வேளையில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
Doing the Lord's mission with a burden and thirst for souls is commitment. பவுலை பற்றிய மிக முக்கியமான குறிப்பு, ஆத்துமாக்கள் மீது பாரத்துடனும் தாகத்துடனும் கர்த்தருடைய பணியை செய்வதுதான் ஊழியத்திலே அர்ப்பணிப்பு. சரியா? ஆத்தும பாரம், ஆத்தும தாகம். என்னுடைய ஜனம் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள், நான் பார்க்கிற என் சந்ததி அழிந்து கொண்டிருக்கிறது. யார் இவர்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை சொல்லுவார்? யார் இவருடைய பாவங்களை சுட்டிக்காட்டி உணர்த்துவார்? யார் இவர்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்துவார்? கர்த்தர் எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாரே, நான் செய்யாவிட்டால் வேறு யார் செய்வார்? நேற்று தினத்தில் யோனாவை பற்றி வாசித்தோம். யோனா கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். ஆனால் என்ன இல்லை, நினிவே மக்களை குறித்த பாரம், அக்கறை இல்லை. ஆனால் பவுலடிகளார் தன்னுடைய பலவீனத்தின் மத்தியில, தன்னுடைய குறைவுகளின் மத்தியில கர்த்தருடைய கிருபை என்னை தாங்குகிறது என்ற அந்த ஒரு தைரியத்தோடு, அந்த பலத்தோடு முன்னேறிக்கொண்டே போகிறார். அது பேர் தான் அர்ப்பணிப்பு. இன்றைக்கு ஆயர்மார்கள் ஒரு சில இடத்துல எனக்கு வருத்தம் உண்டு. இளம் ஆயர்மார்கள் என்னவென்றால், ஊழியத்துக்கு வரும்போது எங்க போனாலும் போறேன்னு சொல்லிட்டு ஒப்படைப்பு செய்து வருவாங்க. ஆனா ஆர்டினேஷன் வாங்கினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் போக முடியாதுங்க, எனக்கு அந்த கிளைமேட் ஒத்துக்காது, என் பையன் இங்க படிக்கிறான், என் ஒய்ஃப் இங்க வேலை பார்க்குது, அதனால நான் சிட்டிக்குள்ளேயே உட்காந்துட்டு சனிக்கிழமை சாயந்தரம் என்ன செஞ்சிடறேன், அந்த கிராமத்துக்கு போய் ஊழியத்தை பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவேன். மொபைல் பாஸ்டர்ஸ் இன்னைக்கு நிறைய பேராயங்களில இப்படிப்பட்ட மொபைல் பாஸ்டர்ஸ் உண்டு. நீங்க போன் பண்ணீங்கன்னா நான் வந்துடுவேன். அதுக்கு பேரா ஊழியம். அதற்காகவா நாம் அழைக்கப்பட்டோம்? கர்த்தருடைய ஜனங்களின் மேல பாரம், தாகம் பவுலை போல இருக்க வேண்டியது அவசியம். அவருடைய பலவீனத்தின் மத்தியில பவுலடிகளார் கர்த்தருடைய ஊழியத்தை ஆத்துமா பாரத்தோடு தாகத்தோடு அவர் செய்தார். அதற்கு பெயர்தான் அர்ப்பணிப்பு. இரண்டாவது, doing the Lord's mission with a sacrificial heart is calling. தியாக மனதோடு கர்த்தருடைய பணியை செய்வதற்கு பெயர்தான் அழைப்பு, இல்லையா? இப்போ ஒரு கேள்வி வருகிறது, ஊழியம் என்பது அழைப்பா பிழைப்பா, இல்லையா? இன்றைக்கு ஊழியங்கள் எல்லாம் பெரும்பாலும் எப்படி மாறிவிட்டது? அழைப்பு அல்ல, பிழைப்பாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு சூழல். ஒரு காலத்துல ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கும் போது பெற்றோர் சொல்லுவாங்க, என் பையனை கர்த்தருடைய ஊழியத்துக்கு என்ன செஞ்சேன்னு ஒப்படைச்சிருக்கிறேன், அர்ப்பணிச்சிருக்கிறேன். பையன்கிட்ட கேட்டா, தம்பி நீ என்ன செய்யற? ஐயர் வேலைக்கு வந்திருக்கிறேங்க, மிஷினரி வேலைக்கு வந்திருக்கிறேங்க. ஊழியம் என்பது அழைப்பு. It is a calling. பவுலடிகளார் கர்த்தர் தன்னை அழைத்ததை ஏற்றுக்கொண்டு அந்த அழைப்பை தியாக மனதோடு கடைசி வரைக்கும் செய்து கொண்டிருந்தார். மூன்றாவது, என் கிருபை உனக்கு போதும் என்ற வார்த்தையினுடைய மூன்றாவது விளைவு, doing the Lord's mission with the troubles, suffering, torture, insufficiency and weaknesses is a gift. பிரச்சனைகள், துன்பங்கள், சித்திரவதை, பற்றாக்குறை மற்றும் பலவீனங்கள் மத்தியில கர்த்தருடைய பணியை செய்வது ஒரு பரிசு. It's a gift. பலவீனங்கள் மத்தியில, குறைவுகளின் மத்தியில, நெருக்கங்களுக்கு மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது கடவுள் ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பரிசு. என் கிருபை உனக்கு போதும். நான்காவது, doing the Lord's mission in the midst of reproaches, insults and disappointments is a blessing. நிந்தைகள், அவமானங்கள் மற்றும் ஏமாற்றங்களுக்கு மத்தியில கர்த்தருடைய பணியை செய்வது ஆசீர்வாதம் இல்லையா? நிறைய பேருக்கு அந்த ஊழியத்தை ருசித்து செய்கிற ஊழியக்காரர்கள் இன்றைக்கு மிக மிக குறைவு. அனுபவித்து செய்கிற ஊழியக்காரர்கள் மிக மிக குறைவு இல்லையா? டேஸ்ட் பண்ணணும். கர்த்தருடைய ஊழியத்தை அனுபவித்து செய்ய வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை அர்ப்பணிப்போடு செய்யும் போது நிந்தைகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள் வரும். இவைகளுக்கு மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது ஒரு பெரிய ஆசீர்வாதம். மறுபடியும் நான் மிஷினரிகளைத்தான் நான் நினைவு கூர்ந்து பார்க்கிறேன். எத்தனையோ மிஷினரிகள் கல்லாலே அடிக்கப்பட்டார்கள், சாணியை கரைத்து அவர்கள் மேலே ஊற்றினார்கள், கேவலமாக பேசினார்கள், மிக மிக அவமானப்படுத்தினார்கள். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு, எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு, எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை இந்த தேசத்திலே, இந்த மண்ணிலே செய்ததினாலே தான் இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய ஆலயத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். என் கிருபை உனக்கு போதும். இது நான்காவது விளைவு. ஐந்தாவது, doing the Lord's mission in the midst of severe physical weaknesses is a victorious blessing. கடுமையான உடல் பலவீனங்களுக்கு மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது வெற்றிகரமான ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? இந்த பலவீனம் இருக்கு, நான் போர்வை போட்டு தூங்கிக்கலாம், எல்லாத்துக்கும் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு தெரியும், அதனால ஐயர் வரல, பலவீனமா இருக்கிறார், ரைட் விட்டு.
ஆனால் பலவீனங்களுக்கு மத்தியில கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஓடுகிற அந்த உந்து சக்தி தான் என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். ஒருவேளை நான் நிறைய ஊழியக்காரர்களை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்த முடியும். சரீர பலவீனங்களை ஒரு பொருட்டாக எண்ணாமல் என் ஜீவன் இருக்கின்ற வரையிலும் என் கடைசி மூச்சு இருக்கின்ற வரையிலும் கர்த்தருக்காக எதையாகிலும் நான் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓடி முடித்த ஆயிரக்கணக்கான ஊழியர்களை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்த முடியும். அதிலே முதன்மையான ஊழியன் பவுலடிகளார். இந்த அனுபவங்களை பவுலடிகளார் கடந்து வருகிற போதுதான் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தினுடைய மேன்மையை, ஆழத்தை பவுல் உணர்ந்து கொள்ளுகிறார். அந்த உணர்வின் அடிப்படையிலே தான் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பவுல் பத்தாவது வருஷத்தின் கடைசியிலே சொல்லுகிறார், ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். இல்லையா? பாராட்டி பேசினா, புகழ்ந்து பேசினா, பட்டம் கொடுத்தால் இதுல பிரியப்படுகிற ஊழியக்காரர்கள் தான் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள். இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே எப்படி சொல்லணும், அவங்கள பத்தி ஏகப்பட்ட பில்டப் சொல்லி அந்த ஊழியக்காரரை அறிமுகப்படுத்தணும். அப்படி சொல்லலைன்னா அவருக்கு கோபம் வந்துடும். சில ஊழியக்காரர்களை போய் முறைப்படி ஏர்போர்ட்ல ரிசீவ் பண்றோம். பாஸ்டர் கமிட்டி மெம்பர் அனுப்பிட்டா ஏன் உங்க ஐயர் வரலையா இப்படி கேட்கிற பெரிய ஊழியக்காரர்கள் உண்டு. என்னை வந்து கனவீனப்படுத்திட்டாங்க. ஆனா பவுல் என்ன சொல்லுகிறார்? கடுமையான உடல் பலவீனம், வியாதி, நிந்தை, நெருக்கம், துன்பங்கள், இடுக்கண்களில நான் என்ன செய்யப்படுகிறேன்? பிரியப்படுகிறேன். ஆகையினாலே தான் பவுலடிகளார் என் கிருபை உனக்கு போதும் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்துக் கொண்டு வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்காக ஓடுகிறார். Saint Paul was the greatest missionary the world had ever seen. இந்த உலகம் கண்டதிலேயே மிகப்பெரிய மிஷனரி தூய பவுலடிகளார். அடுத்து, God denied his prayer but adorned him with his grace. பவுலுடைய ஜெபத்தை கடவுள் என்ன செய்தார்? நிராகரித்தார். ஆனால் தம்முடைய கிருபையினால பவுலை என்ன செய்கிறார்? அலங்கரிக்கிறார்.
ஜெபத்தை நிராகரித்தார், ஆனால் கிருபையை தந்து பவுலடிகளாரை ஆண்டவர் அலங்கரித்தார். நிறைவாக ஒரு விசுவாசிக்கும் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கும் the safest shield and powerful weapon for a believer is my grace is sufficient for you. ஒரு விசுவாசிக்கு மிகவும் பாதுகாப்பான கேடயமும் மிகவும் வலிமை வாய்ந்த ஆயுதமும் எதுவென்றால் அது கர்த்தருடைய கிருபை மாத்திரமே, இல்லையா? கர்த்தருடைய கிருபை இருந்தால் அது என்னை பாதுகாக்கும். கர்த்தருடைய கிருபை இருந்தால் கர்த்தருக்காக நான் பயன்படுத்தப்பட ஆயுதமாக களத்திலே நிற்க முடியும். ஆகவே பவுலடியாருடைய ஜெபம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் கர்த்தர் அவருக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தின் மூலமாய் அவரை அலங்கரித்து ஆசீர்வதித்து கேடயமாய் நின்று ஆயுதமாய் நின்று வாழ்நாளின் கடைசி பரியந்தமும் கர்த்தருக்காக ஓடி முடிக்க இரத்த சாட்சியாய் தன்னை அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை தந்தார். இந்த காலை வேளையில ஒருவேளை நம்முடைய ஜெபங்களும் பல நேரங்களில் நிராகரிக்கப்படும் போது சோர்ந்து போகிறோமோ, உடைந்து போகிறோமோ, ஏன் என்று கேள்வி கேட்கிறோமோ, பவுலுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை நமக்கும் கொடுக்க ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். My grace is sufficient for you. என் கிருபை உனக்கு போதும். உன்னுடைய பலவீனத்துல, உன்னுடைய குறைவுல, உன் போராட்டத்துல, உன் நெருக்கடியில, உன் நிந்தையில, உன் அவமானத்துல, உன் தோல்வியில என் கிருபை உனக்கு போதும். வருகின்ற வாரம் மற்றும் ஒரு புதிய தலைப்பில் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரையொருவர் சந்திப்போம். அதுவரை ஆண்டவருடைய மாறாத கிருபை நம்மை தாங்கி வழிநடத்துவதாக. ஆமென்.